வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
தேர்தலை பொறுத்தவரை திமுக வர்சஸ் பாஜக தான் ஒரு annamalai சொல்லியிருக்காரு.
இன்னும் எங்களுடைய மா மாண்புமிகு கழக பொதுச்செயலர் எடப்பாடி சொல்ல அண்ணாமலையுடைய சொற்களை பேச்சுக்களை நாங்க இப்ப யாரும் கன்சிடர் பண்றதே இல்லை. நாங்க அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அவரா சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படி அடுத்த ஆள் சொல்லணும். இன்னைக்கு bjp வளர்ந்துருச்சு, bjp யில கிராமத்துல கிளை இருக்கு, இல்ல வில்லாபுரத்துல கிளை இருக்குன்னு சொன்னாங்கன்னா பரவாயில்ல. வெறும் ஒரு பத்து தலைவர்களை மட்டும் வைத்துக் கொண்டு ஒரு bjp முழுமையாக வளர்ந்து விட்டது, நாங்களும் திமுகவோடு தான் போட்டி என்று சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்கள்? மக்கள் ஏற்றுக்கொள்கிற கொள்கையோ மனப்பக்குவமோ திறமையோ அவர்கள் இருக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு ரெண்டரை கோடி தொண்டர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். bjp யில எவ்வளவு தொண்டர்கள்? தொண்டர்களை விட கட்சியில தலைவர்கள் தான் அந்த கட்சியில அதிகம். அப்படிப்பட்ட கட்சி திமுக எதுக்குன்றது விவாதத்துல வேணுமா எதிரில் உட்காரலாம். ஊடக விவாதங்களிலும் சரி பத்திரிகையிலும் செய்தியில் வரலாமே தவிர மக்கள் மத்தியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, மாண்புமிகு எடப்பாடியே தான் இன்று நிற்கிறார், நிலைக்கிறார். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் அவருக்கே உண்டு.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.